ஒரு பெயின் இருக்குது அப்படின்னா அந்த பெயின் வந்து நம்ம நார்மலாக எப்படி ட்ரீட் பண்ணுவோம்? ஸோ அந்த பெயினை நம்ம நார்மலாக எப்படி ட்ரீட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த இடத்துல கொஞ்சம் அமுக்கினோம் இல்லை மசாஜ் பண்ணோம்னா அந்த பெயின் குறையுது. ஸோ எப்படி இந்த பெயின் வந்து மசாஜ் பண்ணும்போது குறையுது? இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சுடுதண்ணி வைப்போம், இல்லைன்னா வந்துட்டு நம்ம ஐஸ் பேக் வைக்கலாம். இதெல்லாம் வைக்கும்போது இந்த பெயின் குறையுது. ஸோ எப்பயாவது திங்க் பண்ணியிருக்கீங்களா ஏன் இந்த பெயின் இப்படி குறையுது? அதே மாதிரி லீவ் எடுத்து வெக்கேஷனில் எல்லோரும் எங்கே போகிறாங்க? தாய்லாண்டு. எதுக்காக? மெயினாக இந்த மசாஜ் தெரப்பிக்காக போகிறாங்க. வேறு எதுக்கு போகிறாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். பட் மசாஜ் தெரப்பிக்கும் most of the people are going there. So நிறைய சென்டர்ஸ் இருக்குது, மசாஜ் சென்டர் இதெல்லாமே இருக்குது. ஸோ ஒரு பெயினுக்கும் இந்த மசாஜு, இந்த தெர்மல் இதுக்கும் என்ன சம்பந்தம், எப்படி இது நிறுத்தும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் gate control theory of pain. So let's discuss about அது எப்படி குறையுது. நல்லா கவனிச்சுக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, இது தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு வந்து அந்த மெக்கானிசம் என்ன, ஓகே, இந்த பெயின் பாத்வேல என்ன நடக்குது, அந்த ஸ்பைனல் கார்டில் என்ன முக்கியமாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம மசாஜ் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பெயின் சிக்னல்ஸ் வந்து யூஸ்வலாக இந்த ஃபைபர்ஸ், அதாவது ஏ டெல்டா சி இந்த ஃபைபர்ஸில் தான் மூவ் ஆகும். ஓகே, ஏ டெல்டா இல்லைனா சி ஃபைபர்ஸ். அதை வச்சு நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, நியோஸ்பைனோதலாமிக் ட்ராக்ட் ஏ டெல்டாலேருந்து போச்சுன்னா, ஓகே, இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஏ டெல்டாலேருந்து போச்சுன்னா நியோஸ்பைனோதலாமிக், சிலேருந்து போச்சுன்னா பேலியோ ஸ்பைனோதலாமிக் ட்ராக்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போது என்ன நடக்குதுன்னா, நம்ம மசாஜ் பண்ணும்போது மசாஜுக்கான அந்த நரம்பு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. அது என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த let us take a big large unmyelinated fibre. So அது என்ன பண்ணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டச்சு நம்ம தொடுறோம் இல்லைன்னா மசாஜ் பண்ணுறோன்னா, அந்த ஃபைபர் இங்கே வர சிக்னலை அது என்ன பண்ணிடுது, அது பிளாக் பண்ணிடுது, இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிடுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல தான் அந்த கேட் கண்ட்ரோல் கேட் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கேட் இது க்ளோஸ் பண்ணிட்டா நமக்கு இதுக்கு மேலே போக முடியாது, இதுக்கு மேலே பிரெயினால் பிரெயினுக்கு ரீச் ஆகாது இல்லையா? அந்த சிக்னல் வந்து இதுக்கு மேலே ரீச் ஆகாது, அவ்வளோதான், இங்கே க்ளோஸ் பண்ணிடுறோம். அதுதான் நம்ம கேட் கண்ட்ரோல் தியரின்னு சொல்கிறோம். ஸோ இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஸ்பைனல் கார்ட்லேருந்து டார்சல் ஹார்னில் இருக்குது large myelinated fibre that carry touch sensation என்ன பண்ணும், க்ளோஸ் பண்ணிடும். க்ளோஸ் பண்ணிடும்னா என்னென்னா, நம்ம வந்து அமுக்கும் போது இது ஆக்டிவேட் ஆகுது. அந்த ஆக்டிவேட் ஆனது என்ன பண்ணுது, neuro transmitter substance P release ஆகணும் இங்கே, அது ரிலீஸ் ஆகாமல் பார்த்துக்குது. அப்போ அதுக்கு மேலே செகண்ட் ஆர்டர் நியூரான் வந்து போகாது, பெயின் பாத்வே. ஸோ சிக்னல் பிரெயினுக்கு போகாது. So they do this by causing pre synaptic inhibition of the smaller pain fibres. இது லார்ஜாக இருக்கிறனால, இது ரொம்ப பெருசாக இருக்கனால இந்த ஸ்மாலர் பெயின் ஃபைபர்ஸை அது இன்ஹிபிட் பண்ணிடுது. So when the gate is closed, fewer pain signals என்ன ஆகும், பிரெயினுக்கு ரீச் ஆகும்.
ரீச் ஆகும். So less pain. When the gate is open, pain signals pass through easily. அப்போ நிறைய மோர் பெயின் இருக்கும் நமக்கு. ஸோ இதுதான் நம்ம டச் பண்ணும்போது, ஓகே, இல்லாட்டி ப்ரெஷர் கொடுத்தா அந்த இது வைக்கிறாங்க இல்லையா, மசாஜில் மசாஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த எல்லாமே நம்ம கொடுக்கும்போது அது என்ன பண்ணுது, இங்கே இருக்க இதை இன்ஹிபிட் பண்ணிடுது, which is otherwise called pre synaptic inhibition. Okay, so that is the reason. So touch, rubbing, கால் தேய்ச்சி விட்டோம்னா, இல்லைனா mechanical like vibration sense activate this large fibers and the gate closes. But இப்போ சைனாவில் ஒரு டைப் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. என்னென்னா இந்த நீடில் மாதிரி வச்சு வைக்கிறாங்க. What you call that, you know, acupuncture. Acupuncture எப்படி வந்து பெயினை ரெடியூஸ் பண்ணுதுன்னா அதே மெக்கானிசம் தான், கிட்டத்தட்ட இதே தான் கேட் கண்ட்ரோல். பட் அதை இல்லாமல் acupuncture also causes release of பாடிக்குள்ளே இருக்கிற pain killers, which is called endorphins. Endorphins அப்படிங்கிறது நம்ம பாடிக்குள்ளேயே இருக்கிற pain killers, or otherwise we call this as natural pain killers. Natural pain killers அதை வந்து ரிலீஸ் பண்ணுது. ஸோ அந்த என்டார்ஃபின் என்ன பண்ணும், அதுவும் மறுபடியும் இந்த இடத்துல வந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வராமல் பார்த்துக்கும்.